Subscribe to my channel.
திமுக ஆட்சி இந்த என்கவுண்டர் வந்து ஒருதலைபட்சமாக செய்கிறாங்க, ஒரு சமூகத்தை திருப்திப்படுத்துறதுக்காக இன்னொரு சமூகத்தில் இதை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், அது கண்டிப்பாக. அதாவது பார்த்தீங்கன்னா என்கவுண்டருங்க வந்து ஒரு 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 10 வருஷமாகவே நடந்துட்டு இருக்கு. பழைய குற்றவாளிகள் பார்த்தீங்கன்னா நிறைய குற்றவாளிகளை வந்து என்கவுண்டர் சம்மந்தம் இல்லாமல் ஒரு ஜாதிய கொலையா ஒரு சமூகத்திற்கு ஆதரவாக இப்போ இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையிலேயே பார்த்தீங்கன்னா திமுகவுடைய நிர்வாகிகள், திமுகவுடைய முக்கிய பிரமுகர்கள் அதில் இருக்குன்னு சொல்லி அதோட திமுகவுடைய சொந்த அதாவது உறவினர்களே சொல்கிறாங்க. பெரிய இடத்துலேருந்து இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை நடந்ததே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரியல் எஸ்டேட் மாஃபியா கும்பலுக்குள்ள பணம் பறிக்கக்கூடிய இருக்கிறனால வந்து திமுக அரசு வந்து அதை வந்து சப்போர்ட் பண்ணி சைலண்டாக இருந்து கொலை பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க. அதனால வந்து வெளியில் நம்ம முகம் தெரிஞ்சிருமோ, அதுலேயும் வந்து திமுக பிரமுகர்கள் எல்லாம் பண்ணியிருக்காங்க தெரிஞ்சிருமோன்னு சொல்லி ஒரு சாரா அமைப்புகளுக்கு ஒரு சமூகத்திற்கு எதிராகவும் இந்த என்கவுண்டர்கள் நடக்குது. சமூகத்தின்படி அந்த என்கவுண்டர்கள் நடக்கக்கூடாது. என்கவுண்டர் நடக்காமல் போலி என்கவுண்டர்கள் முடிவுக்கு வரப்பட்டு தமிழக அரசு அதை சரியாக செய்து சட்டத்தின் முன் நிறுத்தி இந்த போலி என்கவுண்டரை தவிர்க்கணும்னு சொல்கிறேன்.
இந்த ஜாதிய படுகொலை வந்து அதுக்கும் அரசுக்கும் எதுவும் சம்பந்தம் இருக்குமா? தென் தமிழகத்தில் நடக்கக்கூடிய ஜாதிய படுகொலைக்கும் அரசுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கக்கூடிய திமுக ஆட்சியில் நீங்களே பார்த்துருப்பீங்க, இந்த ஒரு 3.5 வருஷம் ஓடி இருக்கு. எத்தனை ஜாதிய கொலை தென் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா எத்தனை ஜாதிய கொலை சம்பவங்கள், கொலை கொலை கொள்ளை, திருட்டு, பல விஷயங்கள் இந்த திமுக ஆட்சியில் நடந்திருக்கு. முக்கிய காரணமும் திமுகவும் அதில் வந்து பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய திமுக கட்சிக்காரங்களும் அதில் இருக்காங்க. அப்படிங்கும்போது அதில் வந்து கரெக்டான ஒரு சட்ட ஒழுங்கு நடவடிக்கை எடுக்காமல் தான் இருக்குது. காவல்துறை அதுக்கு சப்போர்ட் பண்ணுது. மேலேருந்து அமைச்சர் சொல்கிறாரு இன்னாருக்கு வேண்டிய ஆள், ஆளுங்கட்சிக்கு வேண்டிய ஆள் சொன்ன உடனே அதையும் இவங்க இது பண்ணிட்டு தேவையில்லாத ஆட்களை, சம்பவத்தில் இல்லாத ஆட்களை சேர்க்குறாங்க. அதுக்கு முக்கிய பின்னணி அந்த கொலைக்கோ இல்லை ஒரு கொள்ளைக்கோ ஒரு திருட்டுக்கோ முக்கிய பின்னணி இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி மக்களையுமே வந்து கைதிகளை குற்றவாளிகளை வந்து நம்ம கைது செய்யாமல் தேவையில்லாத பாமர மக்கள் எதுக்கும் சம்மந்தம் இல்லாத ஆட்களை கூப்பிட்டு வந்து அவங்க கையை உடைக்கிறது காலை உடைக்கிறதுங்கிறது வந்து இந்த ஆட்சியில் ரொம்ப அவலமாக நடந்துட்டு இருக்கு. அதுதான் போயிட்டு இருக்கு.
ஒவ்வொரு சமூக தலைவர்களை குண்டாஸ்ல தேவையில்லாமல் குண்டாஸ் போடுறதா ஒரு தகவல் வருது, அது உண்மைதானா?
இல்லை, குண்டர் தடுப்பு சட்டங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று தான். அதாவது குண்டாஸுக்கு வந்து ப்ரீவியஸ் கேஸ் இருக்கணும். சும்மா வந்து ஒரு கேஸில் ஒருத்தன் மாட்டுறான்னா அவனை ஃபோக்கஸாக 2-3 புட்டப் கேஸ் போட்டு வேணுக்குன்னு அடைக்கணும்னு சொல்லி குண்டாஸ் பண்ணுறாங்க. இது வந்து என்னென்னா வெளியே பெரிய பெரிய அக்யூஸ்ட்லாம் வந்து நிறைய கேஸில் வந்து ஒரு 20-30 வழக்கு உள்ள ஆள்லாம் வந்து இன்னும் கோர்ட்டில் சரண்டரே ஆகலை. சரண்டர் ஆகாமல் முன்ஜாமீன் எடுத்துட்டு அவங்க அசால்ட்டாக வெளியே போயிடுறாங்க. குண்டாஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக உண்மையிலேயே அவங்க வந்து அஃபென்ஸ் பண்ணியிருக்காங்க. 3, 4, 5 கேஸ் இருக்குது. ப்ரீவியஸ் கேஸ் இருந்தால் குண்டாஸ் அடைக்கணும், குண்டாஸை அடைக்கணும், குண்டாஸில் அடைக்கணும், ஒரு வருஷம் உள்ள அடைக்கணும்னு சொல்லி 2-3 புட்டப் கேஸ் போட்டு இந்த ஆட்சியில் தேவையில்லாத குண்டாசுகள் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
இதே நிலைமை நீடிச்சா தமிழகத்தோட நிலைமை என்னவாக இருக்கும்?
கண்டிப்பாக சொல்கிறேங்க, இது வந்து இந்த ஆட்சி வந்து கலைக்கப்படும் என்று நினைக்கிறேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சட்ட ஒழுங்கு பிரச்சனை, குண்டாஸ் போடுறது, என்கவுண்டர் போடுறது, போலி என்கவுண்டர் போடுறது, இது எல்லாமே இந்த ஆட்சி நடந்துகிட்டே இருக்குது. கூடிய விரைவில் இந்த ஆட்சி கலைக்கப்படும் என்று நினைக்கிறேன். தமிழக மக்கள், பொதுமக்கள், காவல்துறை தயவு செய்து இதில் தலையிட்டு உண்மையான குற்றவாளிகளை கைது செய்யுங்க. தேவையில்லாத நபர்களை வந்து குற்றத்தில் சேர்க்காதீங்க, வழக்கில் சேர்க்காதீங்க. இப்படி நிலைமை ஏற்பட்டால் தமிழகத்தில் வந்து மாற்று வேறு கட்சிக்கோ வேறு வாய்ப்பு இருக்கிறது, தீர்வு இருக்குது.